பாபநாசத்தில் அதிவேகமாக செல்லும் வாகனங்களால் தொடர் விபத்துக்கள். விபத்துக்களை தடுக்க காவல்துறை நடவடிக்கை எடுக்குமா? தஞ்சை கும்பகோணம் நெடுஞ்சாலையில் பாபநாசத்தில் நெடுஞ்சாலைகளில் போக்குவரத்து நெரிசல் உள்ள ரயில்வே ரோடு, அரசு மருத்துவமனை உள்ள பகுதிகளில் அதிவேகமாக செல்லும் இருசக்கர வாகனங்களால் தொடர்ந்து விபத்துகள் ஏற்பட்டு அரசு மருத்துவமனை உள்ள பகுதிகளில் அதிவேகமாக செல்லும் இருசக்கர வாகனங்களால் தொடர்ந்து விபத்துகள் ஏற்பட்டு உயிர் சேதம் ஏற்பட்டு வருகின்றன. காவல்துறையினர் பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில் அதிவேகமாக செல்லும் வாகன ஓட்டிகள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் எதிர்பார்ப்பில் உள்ளனர்.
இந்த கால் தூங்கிடுச்சு பாருங்க.